எங்களுக்கு வேண்டியது உரிமை.
தொடர்ச்சியாக இலங்கை கடற்படை நம்முடைய மீனவர்களை தாக்குதல் நடத்துவது, சுட்டுக் கொல்வது, அடித்துக் கொள்வது, படகை பறிப்பது, வலையை கிழித்தெறிவது, இந்த கொடுஞ்செயல்களை செய்து கொண்டே வருகிறது. பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்த பிறகு எங்கள் ஆட்சியில் யாரும் மீனவர்கள் கொல்லப்படலைன்னு பெருமை பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போதான் தம்பி பிரிட்டோசோ கொல்லப்பட்டான். பிறகு இப்போ தம்பி ராஜ்கிரண் அவர்கள். இதில் என்ன கொடுமைனா, உலகத்தின் வலிமை மிக்க 6வது பெரிய கடற்படை வச்சிருக்கிற இந்திய நாடு கடற்பரப்பு முழுவதும் அந்த பாதுகாப்பு பணியை செய்கிறேன்னு கடற்படையை நிறுத்தி வச்சிருக்கு. ஆனால் சொந்த நாட்டு குடிகளை சிங்கள இராணுவம் இன்னொரு நாட்டின் இராணுவம் சுட்டு வீழ்த்தும் போது அல்லது சிறை பிடிக்கும் போது அதை பார்க்காமல் தடுத்து பாதுகாக்காமல் என்ன செய்கிறது என்ற கேள்விக்கு இதுவரை இவர்களிடத்தில் பதில் இல்லை. ரேடார் வச்சிருக்கேங்குது, தொலைநோக்கு கருவி வச்சு பார்க்குறேங்குது. அப்போ அதெல்லாம் வந்து தன் நாட்டு மீனவர்களை வந்து வேறொரு நாட்டினுடைய கடற்படை வந்து கைது செய்கிறது, சிறைப்படுத்துகிறது, அழைச்சிட்டு போகுது. அதெல்லாம் பார்க்காம என்ன பண்றாங்க? இதுல நம்ம பிள்ளையை கொண்டு போய் இப்ப பாக்குறீங்க, பின்னாடி இருக்க பதாகையில ராஜ்கிரண் எப்படி இருக்கிறாரு, அவர் இறந்த உடலையும் பாருங்க. அவரை கொன்று எரிதிரவத்தை தான் ஆசிட் அதை வீசி அவர் எப்படி கோரமா சிதைச்சு போட்டிருக்காங்கன்னு பாருங்க. அது என்ன மனநிலை இருந்தால் அதை செய்ய முடியும்? இப்போ எல்லை தாண்டி நாங்கள் வாரோன்றாங்க. கேரளா மீனவர்கள் எல்லை தாண்டி வர்றாங்களா இல்லையா? எப்படிப்பட்ட ஒரு கருத்துருவாக்கத்தை இலங்கை அரசு இந்திய அரசின் ஏற்போ அந்த நாடகத்தை நடத்துதுங்கிறத அறிவார்ந்த தமிழ் மக்கள் கவனிச்சுக்கணும். அங்கு இலங்கையில தமிழர்கள் தான் மீன் பிடிக்கிறார்கள் என்பது போல ஒரு கட்டமைப்பை உருவாக்குது. இங்க தமிழ் மீனவர்களுக்கு, தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு அங்க இருக்கிற இலங்கையில் இருக்கிற தமிழர்களுக்கும் தான் பிரச்சனை, சிங்களர்கள் யாரும் மீன் பிடிக்கல அப்படிங்கிறது போல ஒரு கருத்துருவாக்கத்தை ஏற்படுத்துது. அப்ப சிங்களர்களால மீன் பிடிக்கலையா? உண்மையிலேயே எங்கள் 850 மீனவர்களுக்கு மேல படுகொலை செய்யப்பட்டிருக்குமே, அது சிங்கள அங்கு இலங்கையில் இருக்கிற மீனவர்கள் தான் எங்களை தாக்கிழிச்சார்களா? இலங்கை ராணுவம் இல்லையா? எங்களை கொன்றது இலங்கை கடற்படை ராணுவம்.
எங்கள் மீனவர்களை தாக்கி அளித்தது இலங்கை கடற்படை ராணுவம். ஆனால் அவர்கள் எப்படி காட்ட நினைக்கிறாங்கன்னா, அது அந்த அவங்க இனத்துக்குள்ள பிரச்சனை, அங்க இருக்கிற தமிழர்களை மீன் பிடிக்க விடல. இதுன்னு ஒரு கேள்வியை நம்ம எழுப்புவோம். எல்லை தாண்டி நாங்க வந்துட்டோம்னாவே சிறை பிடிக்குது, சுட்டு கொல்லுது, படகை பறிக்குதுன்னா அந்த அவர்கள் எல்லைக்குள்ள போய் நாங்க எப்படி அவங்க மீனை பிடிச்சிட்டு வர முடியும்? இந்த கேள்விக்கு என்ன பதில் இருக்குது? அங்க ஒரு ஆர்ப்பாட்டத்தை சுமந்திரன் தலைமையில் நடத்துறாங்க. அவர் தமிழ்நாட்டில் இவ்வளவு தலைவர்கள் இருக்கும்போது இந்த சீமான் எங்களுக்கு நாடு அடைஞ்சு தருவேன்றார், ஆனால் இதை கேட்க மாட்டேங்கிறார். அது ஏன் என்னை மட்டும் இழுத்து பேசிட்டு இருக்க நீ? ஏன் இங்க இருக்கிற முதலமைச்சரை கேட்கலாம், இந்த நாட்டை ஆள்ற பிரதமரை கேட்கலாம். எங்களை வந்து இந்திய மீனவர்கள் வந்து மீன் பிடிச்சிட்டு போறாங்க, தமிழ்நாட்டு மீனவர்கள் எங்க மீன் எடுத்துட்டு போறோம், எப்படி பிடிக்க முடியும்? நான் தான் எல்லைக்குள்ளேயே வர முடியலையே, எல்லையை தாண்டாலே நீ சொல்றியே, என்னை அடிச்சு கொல்றியே, என் படகை பறிச்சுக்கிறியே, அப்புறம் ஓ மீனை வந்து நான் பிடிச்சிட்டு வரேங்கிறது எவ்வளவு பெரிய அபத்தமான நாடகம், எவ்வளவு போலியான ஒரு நாடகம் அது. ஒருத்தர் கேள்வி எழுப்பல. சரி, ராஜகிரணை கொன்னுட்டாங்க. ஒரு நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒரு வருத்தம், ஒரு கண்டனம், பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஒரு வருத்தம், ஒரு கண்டனம், நாட்டின் முதன்மை அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி ஒரு சிறிய வருத்தம், ரொம்ப கஷ்டமா இருக்குது, வருத்தமா இருக்குது, அவர் குடும்பத்துக்கு என்னுடைய ஆறுதல், இது போல கொடு, ஏதாவது ஒன்று பதிவு செய்யணும்ல. அப்ப சாபம் தமிழனா இருந்தா உங்களுக்கு கவலையே கிடையாது. எங்க பிள்ளை வந்து இந்திய கிரிக்கெட் அணியில விளையாண்டா அவன் விக்கெட் எடுத்தா அவன் இந்திய விளையாட்டு வீரன், நாங்க செத்து விழுந்தா தமிழ் மீனவர்கள். இதெல்லாம் எந்த மாதிரியான ஒரு மனநிலை, எந்த மாதிரியான ஆட்சியாளர்களின் போக்கு என்பதை அறிவார்ந்த மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். இதுவரைக்கும் தொடருது. அது தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது திட்டமிட்டு நமது படகை மோதி சிதைக்கிறார்கள். அவர்கள் படுகொலை செய்த அந்த குடும்பங்களுக்கு, பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு இந்திய அரசு இலங்கை அரசை அழுத்தம் கொடுத்து 5-5 கோடி ஒரு குடும்பத்துக்கு தலா பெற்றுக் கொடுக்கணும்னு பேசிய அவர் இப்போது அறிக்கை விடுகிறார், திரத்தி வரும்போது எதிர்பாராத விதமாக படகு மூழ்கிடுச்சுங்கிறார். இப்ப இது போன்ற துயர சம்பவங்கள் தொடராமல் இருக்கணுங்கிறார். அப்ப ஆளுங்கட்சியா இருக்கும்போது ஒன்று, எதிர்கட்சியா இருக்கும்போது ஒன்று, இது எந்த மாதிரியான நிலைப்பாடு? அந்த நாட்டினுடைய அதிபருடைய மகன், பிரதமருடைய மகன், ராஜபக்சேனுடைய மகன் நமல் ராஜபக்சே அமைச்சர்களோட இங்கே வந்து விருதை பெற்று இந்திய அரசு மோடி அரசு மோடி கையால வாங்கிட்டு போறார். அப்ப தமிழக முதல்வர் அழுத்தம் கொடுத்து கண்டிக்கணும்ல. அவர் என்ன சொல்றாரு? அப்போ ஐயா எடப்பாடி ஆட்சியில் நடந்த விபத்தை, இந்த படுகொலை இப்போ கடிதம் எழுதி கொண்டிருந்தால் பத்தாது, நேரடியாக பிரதமரை போய் சந்திச்சு இதுக்கு அழுத்தம் கொடுக்கணும், நடவடிக்கை எடுக்கிறதுக்குன்றார். இப்ப அவரும் அதே தான் செய்யறார், கடிதம் தான் எழுதிட்டு இருக்காரு. ஆனா ஐயாவே சொல்றாங்க, ஸ்டாலின் ஐயாவே அடிக்கடி எனக்கு அலைபேசியில பேசுவாங்க, அம்மா எப்படி இருக்காங்கலாம் கேட்பாங்க அப்படின்னு. அதே மாதிரி ஒரு அழைப்பை போட்டு பேச வேண்டியதானே, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? எங்க மீனவனை தொடர்ச்சி தாக்களிக்கிறதுக்கு அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு எங்களுக்கு அதிகாரம்? ஒரு வார்த்தை இல்லையே, ஒரு கண்டனம் இல்லையே.
அது இது எந்த மாதிரியான ஒரு அதிகாரம் கட்டமைக்கப்படுதுங்கிறத இனச்சொந்தங்கள், இந்த மண்ணின் மக்கள் ஆழ்ந்து சிந்திக்கணும். இது ஒரு பெரிய துயரம். இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்குது. அவர்கள் வந்து நம்ம மீனவர்களை சிறைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. எப்பவாவது இலங்கை சார்ந்த அமைச்சர்களோ அதிபர்களோ இந்தியாவுக்கு வரும்போது நல்லிணக்க அடிப்படையில் விடுதலைம்பாங்க. சரி, எந்த இணக்க அடிப்படையில் கைது செஞ்சீங்கன்னா பதில் இல்லை. பாகிஸ்தானோட விளையாடக்கூடாதுங்கிற நீ, பாகிஸ்தானோட விளையாடக்கூடாதுன்ற அவ்வளவு வன்மை வச்சிருக்க. ஆனால் உன் நாட்டு மீனவனை 850 பேரை கொன்ன நாட நட்பு நாடுன்னு இன்னும் பேசிட்டு இருக்கிற நீ. ஒரு பொருளாதார தடை, ஒரு அழுத்தம், ஒரு வெளியுறவுத்துறை வெளியுறவு கொள்கையில் நான் உன்னோட விலகிறேன், உன்னுடைய தொடர்பு இல்லை, உன்னுடைய உறவு இல்லை, ஏதாவது ஒன்றை இந்த நாடு அதை எடுத்திருக்குமா பாருங்க. இதே வட இந்தியாவில் ஒரு மீனவன் தாக்கி அளிக்கப்பட்டிருந்தால், அதை வேற மாநிலத்தில் இருக்கிற ஒருத்தன் தாக்கி அளிக்கப்பட்டிருந்தால் இதே மாதிரி அமைதியாக கடந்து போவார்களான்றதை நீங்க பார்க்கணும். அப்போ சாபவன் தமிழனாக இருந்தால் அவர்களுக்கு அதை சகித்துக் கொள்ற மனநிலை இருக்கு. எங்கள் ரத்தத்தை, எங்கள் சாவை, எங்கள் ரத்தத்தை ருசிக்கவும் எங்கள் மரணத்தை ரசிக்கவும் அவர்கள் பழகி கொண்டார்கள் என்பதுதான் எங்களுக்கு தோணுது.